எனக்கு நிறைய நாளா ஆசை புது பைக் வாங்கணுமெண்டு.
ம்
அப்ப இவ்வளவு நாளும் அப்படி ஒரு சந்தர்ப்பம் அமையல.
ம்
இந்த முறை அப்படி ஒரு சந்தர்ப்பம் வந்திருக்கு, அதனால புது பைக் எடுக்க போறோம்.
அதுவும் வந்து புது வருடத்துல நாங்கள் பைக் எடுக்க போகிறோம். உண்மையாவே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்தான். என்ன பைக் எடுக்க போகிறோம், என்ன விலையில இருக்கு? சரி, ஒரு மாதிரி பைக் எடுத்தாச்சு. சொந்தமாக ஒரு பைக் எடுக்கணுமன்றது எல்லாருக்கும் ஒரு பெரிய கனவாக இருக்கும். எங்களுக்கும் ஒரு கனவாக தான் இருந்தது ஒரு பைக் எடுக்கணுமன்றது. ஆனால் இந்த வருஷம் 2025ஆம் ஆண்டு முதலாவது நாள்லேயே அந்த முயற்சி வெற்றி அடைஞ்சிருக்கு. அந்த ஒரு கனவு நிறைவேறி இருக்கு.
ஹலோ வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
Ceylon Jodi சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறோம்.
எங்களுடைய சொந்தங்கள் அனைவருக்கும்
இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
உண்மையாகவே 2024 எப்படி வந்தது எப்படி போனதே தெரியல.
ம்
இன்றைக்கு வந்த மாதிரி இருக்கு, அப்படியே முடிஞ்சுது. இந்த வருஷம் தொடங்கி இருக்குது, எப்படின்னு சொல்லி தெரியல. பாப்போம், எல்லாருக்கும் சந்தோஷமான ஒரு ஆண்டாக அமைகிறதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.
ம்
ரைட், சந்தோஷமான இந்த நாளில் இன்றைக்கு 2025 முதலாம் மாதம் முதலாம் திகதி, இந்த சந்தோஷமான இந்த நாளில் நாங்கள் ஒரு விஷயத்த செய்ய போகிறோம். ஆனால் இது எதிர்பார்க்காத ஒரு விஷயம்.
எங்கட வாழ்க்கையிலையும் இந்த ஆண்டு ஒரு நல்ல ஒரு விஷயம், ஒரு தொடக்கமா இருக்கும்னு நம்புறேன்.
நம்புகிறோம். இன்றைக்கு எங்களுக்குன்னு சொல்றதை விட எனக்கு புதுசாக ஒரு பைக் கொண்டு வாங்க போகிறோம். டவுனுக்கு, யாழ்ப்பாணம் டவுனுக்கு போக போகிறேன்.
அவ உங்களுக்கு என்ன எனக்கு இல்லையா?
சரி, எனக்கு தான் பைக், நான் வாங்கினேன் நீ வாங்கினேன் எல்லாம் அமௌண்ட்டு தானே.
ம்.
ரைட், அப்போ இன்றைக்கி பைக் வாங்க போகிறோம், ஒரு புது பைக் கொண்டு. இப்போ நாங்கள் எங்களோட சண்டிலி பேல எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலில் நிற்கிறோம். இப்போ போய் புது பைக் வாங்க போகிறோம். உண்மையாக இந்த புது பைக் வாங்குறதுக்கே நான் ஆசைப்பட்டதை விட லோஜி தான் ஆசைப்பட்டது. லோஜி, ஏன் ஆசைப்பட்டீங்க புது பைக் வாங்கணும்னு?
அது எனக்கு நிறைய நாளா ஆசை அந்த புது பைக் வாங்கணுமெண்டு.
ம் ம்
அப்ப இவ்வளவு நாளும் அப்படி ஒரு சந்தர்ப்பம் அமையல.
ம்
இந்த முறை அப்படி ஒரு சந்தர்ப்பம் வந்திருக்கு, அதனால புது பைக் எடுக்க போறோம்.
அதுவும் வந்து புது வருடத்தில் நாங்கள் பைக் எடுக்க போகிறோம். உண்மையாவே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்தான். என்ன பைக் எடுக்க போகிறோம், என்ன விலையில இருக்குது, என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குதுன்றதை இந்த வீடியோவில் முழுக்க பார்க்க போறீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மறக்காம Ceylon Jodi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதோட பக்கத்தில் இருக்கிற மணியை மடிச்சு விடுவோம். யாழ்ப்பாணம் நகர பகுதியில் இருக்கக்கூடிய ஸ்டான்லி ரோட்டில் நிற்கிறோம், யசோ மோட்டர்ஸில். இங்கே தான் பைக் எடுக்க போகிறோம். வாங்க போவோம். இதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பைக் எல்லாம் இருக்குது. நுழம்புன்னு சொல்லி நாங்கள் சின்னல்ல அந்த பைக் எல்லாம் இருக்குது. இப்போ முதல் வந்து நுழம்பை விட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அது மாதிரி லேடிஸ் பைக் எல்லாமே இங்கே இருக்குது. ரோஜி, எந்த பைக் எடுப்போம்? இந்த லேடிஸ் பைக் எடுப்போமோ இல்லாட்டிக்கு அதில் நிற்கிற நுழம்பு எடுப்போமா?
இந்த பைக், இந்த பைக் இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு.
ஆ, எந்த பைக்கோ?
இந்த கலர் தான் நல்லா இருக்கு.
உனக்கு இருக்கே, உனக்கு இருக்கே இப்போ எனக்கு தானே எடுக்க வந்திருக்கிறான்.
எனக்கு தானே,
எனக்கு இல்லை பைக்குன்னு சொன்னீங்க, அப்புறம் என்ன?
எனக்குன்னு தான் நான் சொன்னேன்.
சரி, இப்போ இந்த பைக் எடுப்போமா இல்லாட்டி ஜென்ஸ் பைக் எடுப்போம்?
சரி, ஜென்ஸ் பைக் எடுப்போம்.
ஜென்ஸ் பைக் தான் எடுப்போம்.
பாவமா கிடக்கு, பாவமா கிடக்கு.
இப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில ஜென்ஸ் பைக்குன்னு சொன்னால் ரெண்டு பைக் தான் உண்டு. பல்சர் வருது, பல்சர் 160 மாடல் உண்டு, N160 என்ற ஒரு மாடல் உண்டு. அதே மாதிரி Tvs Raider என்ற ஒரு பைக் வருது.
TVS Raider.
இப்போ பல்சருக்கு வந்து புக் பண்ணி தான் எடுக்கணும் என்ன, அதை ஃப்ரீ புக் பண்ணால் தான் அதை எடுக்கலாம். அது இப்போ எடுக்கிறதுன்றது கஷ்டம். இப்போ உடனடியாக எடுக்கணுன்றதுக்காக இன்னொரு பைக் தான் எடுக்க போகிறோம். என்ன வெளியேன்னு சொல்லி தெரியாதீங்க, கேட்டு அது சம்மந்தமாக கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். இதில் இருக்கக்கூடிய ஒரு பைக் தான் எடுக்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டிவிஎஸ் ரைடர்லேயும் ரெண்டு வகையான கலர்ஸில் வித்தியாசம் இருக்குது. ஒன்று சிவப்பும் கருப்பும் வருது, மற்றது இதில் தனி கருப்புலேயும் ஒன்று வருது. இப்போ லோஜிக்கு வந்து தனி கருப்பு தான் விருப்பம். லோஜி?
நீங்க கருப்புனோடைய.
சரி, அப்ப தனி கருப்பில் தான் எடுக்க போகிறோம். இப்படியான ஒரு பைக் தான் எடுக்க போகிறோம். இதில் சிவப்பும் இருக்குது, இதுலேயும் இருக்குது. இது தனி சிவப்பும் கருப்பும். ஆனால் சிவப்பும் கருப்பும் எங்களை பிடிக்கலை. கருப்பும் தனி கருப்பில் தான் எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணி வச்சிருக்கிறோம். இப்போ இந்த பைக்கின் வெளியே பார்த்தீங்கன்னு சொன்னால் 7,73,000 ரூபா வருது. இப்போ அவ்வளோ அமௌண்ட்டை கொடுத்து ஒரேடியாக வாங்கிடாது, லீஸில் தான் எடுக்க போகிறோம். பைக் அவசரமாக தேவையாண்டபடியாக இந்த பைக் எடுக்க போகிறோம். இது வந்து கிட்டத்தட்ட டிவிஎஸ் ரைடரில் 125 தான் இந்த மாடல். பார்த்தீங்கன்னா இதில் நிற்கிற பைக்கு தான் எடுத்துருக்கிறோம் நாங்கள்.
ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் போயிடும்.
இப்போ ஓயிலோட தருவீங்களா இல்லாட்டி ஓயிலுக்கு மட்டும் காசு?
இப்போ ஒயிலுக்கு மட்டும் காசு, சேவிஸ் ஃப்ரீ.
Service free.
Post service வந்து 500 750 கிலோமீட்டர் போட மேடம். அல்லாட்டி ஒரு மாதம் கட்டே போகணும் சர்வீஸாக.
சரி சரி.
ஒயிலுக்கு மட்டும் காசு, சர்வீஸ் ஃப்ரீ.
ம் ம் ரெண்டாவது சர்வீஸ்?
2500 3000 கிலோமீட்டர் 3 மாதத்துக்கு போகணும்.
ம்
ரெண்டு ஃப்ரீ சர்வீஸுக்கு ஒயிலுக்கு மட்டும் காசு, சர்வீஸ் ஃப்ரீ. உங்கள் இன்ஜின் 5 வருஷம் போனது இன்ஜின் 5 வருஷம் போன என்ன மாதிரி 27 சர்வீஸும் அங்கே கம்பெனி இருக்குது. டிவிஎஸ் கம்பெனி இந்த ரசமூர்த்தி ஜாப்பன் சார் லிங்கம் கூபாய்க்கு பக்கத்து சர்வீஸ் ஸ்டேஷன்.
ம் சரி.
அங்கே கொண்டு போய் 27 சர்வீஸ் எங்கள் கம்பெனியும் போகணும்.
ம்
அதுக்கு என்ஜின் கிராக் ஃபிஷ் அதெல்லாம் எழுதினா பைக் மாதிரி என்ஜினை கரெக்டு கிளம்பி பைக் மாதிரி செய்ய மாட்டேன்.
ம் ம்
என்ஜினை கிளம்பி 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 எடுத்தால் செஞ்சு மெத்திக்கு 1 இயர் பண்ணி 10,000 கிலோமீட்டர் இருக்குது பைக்குக்கு.
ம் ம்
சரி, என்ன பிரச்சனைனாலும் உங்கள் சர்வீஸ் ஸ்டேஷன் நம்பர் இருக்குங்க.
சரி.
கண்டக்ட் நம்பர் இருக்கு, அவங்க நம்பர் நீங்கள் அவைய காய்ச்சி செய்யலாம். நீங்கள் 26 வருஷம் அங்கே கம்பெனியும் போட மாட்டோம். முதல்ல ரெண்டு ஃப்ரீ சர்வீஸுக்கும் ஓயிலுக்கு மட்டும் காசு, சர்வீஸ் ஃப்ரீ.
ம்
சரி, இப்போ என்ன பிரச்சனைனாலும் அவைய சார் கண்டக்ட் நம்பர் இருக்க அவைய கண்டக்ட் பண்ணி நீ கிடைக்கலாம். இப்போ என்ன சவாலாக என்ன பிரச்சனைனாலும் நான் போஸ்ட் சர்வீஸ் போட மாட்டேன்.
சரி.
40க்குள்ளே ஓடும். போஸ்ட் சர்வீஸ் போட மாட்டேன், உள்ளே ஓடும்.
40க்குள்ள.
போஸ்ட் சர்வீஸ் பிடிச்சி தான் இங்கே உங்களை எரியாமல் இருக்குங்க.
ம் ம் ம்
காப்பாற்று எல்லாம் எரியாமல் இருக்கும். புட் சர்வீஸ் போட மாட்டேன். 40க்குள்ளே ஓடுங்க.
ம்
இதை பார்த்து ஓடுங்க. ஓகே, இன்சூரன்ஸ் மேடம் ஆமாம்.
இது கார்பரேட்டர் மாடல் ஒன்று. ஆமாம், இது கார்பரேட்டர் இல்லை தானே?
சரி, கிட்ட வா, இந்த மாதிரி கிட்ட வா.
கிக்கர் வராதானே?
இல்லை, கிட்ட வா. சென்சார் மேடம்.
இப்போ அடுத்தடுத்த மாதங்களில் வேறு வேறு பைக்குகள் வரலாம். நான் இப்போ அவசர தேவைன்றபடியாக இதை எடுக்கிறேன்.
இந்த பைக் பார்த்தீங்கன்னு சொன்னால் லிட்டருக்கு 65 கிலோமீட்டர் வேலை செய்யும்னு சொல்லினா அப்போ எங்களுக்கு விலையும் ஓகேயா இருக்கணும். பல்சர் எடுத்திருக்கலாம் தான். பல்சர் விலை 9,39,000 சுற்று மாதிரியும்.
அதான் எடுத்தாச்சுல்ல,
ஆ சரி, அதான் எடுத்துட்டோம்.
மனம் அலபாயக்கூடாது.
சரி, ஓகே. பல்சரை விட இந்த பைக் கொஞ்சம் பதிவு தான். ஏன்னா
1
போய் ஆனால் பல்சரை விட உயரம் கொஞ்சம் பதிவு.
இது கொஞ்சம் கணக்கா உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஓகே, உங்களுக்கு
ஓ, கொஞ்சம் பதிவு. ஆனால் இருக்கு, நல்லா இருக்கு.
கம்ப்யூட்டர் இருக்குமா?
ம், நார்மலாக அப்படி அந்த ஸ்டார்ட் பண்ற பட்டன்ல வச்சாலே தண்டை பாட்டில் ஸ்டார்ட் ஆகுது. அந்த சென்சர் மாடல். ம், சரி சரி சரி. ஒரு மாதிரி பைக் எடுத்தாச்சு. லோஜின் ஆசைக்காக தான் எடுத்திருக்கிறோம். நன்றி. இது வந்து லீஸில் தான் நாங்கள் இந்த பைக் எடுத்தனாங்க. 7,73,000 வருது. லீஸில் எடுத்துனாங்க எலைன்ஸ் ஃபைனான்ஸில். நான் முதல் காலேஜுக்கு போகிறதுக்கு முன்னே எலைன்ஸ் ஃபைனான்ஸில் தான் வேலை செய்தேன். நான் 2018 19 அந்த கால போய் ஒரு 2 வருஷம் எலைன்ஸில் வேலை செய்தேன். அந்த ஒரு நம்பிக்கையோட எலைன்ஸுக்கு போயிருக்கிறார். நம்ம தனராஜ் தான் அதுக்குரிய வேலைகள் எல்லாமே தந்த எலைன்ஸில் மார்க்கெட்டிங் ஆஃபீஸர். நீங்களும் வந்தீங்கன்னு சொன்னால் லீசிங்கில் எடுக்கிறேன்னு சொன்னால் எலைன்ஸ் ஃபைனான்ஸில் நான்லாம் என்னுடைய செய்தார். எவ்வளோ கட்டு காசு என்ன மாதிரி முடியுது, என்ன மாதிரி அதெல்லாம்?
இதுக்கு வந்து நான் 7,73,000 வந்து டோட்டலாக முடியுது வந்து.
ம்
30 டவுன் பேமெண்ட்டாக பேமெண்ட் செய்யணும். 2,32,000 வருது. அதோட வந்து 14,000 ரூபா வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸாக கட்டணும்.
ம்
மற்றது இன்சூரன்ஸ் வந்து ஃபுல் இன்சூரன்ஸ் வந்து 15,000 ரூபா முடியுது வந்து.
லீஸ் இருக்கேக்கா ஃபுல் இன்சூரன்ஸ் தான் கட்டணும்.
லீஸில் கட்டாயம் வந்து ஃபுல் இன்சூரன்ஸ் போடணும் வந்து.
ம் ம்
இந்த கம்பெனியோட பேரில் அந்த வெஹிக்கிள் நிற்கும், அது வரையும் போடணும் வந்து. 2 வருஷத்துக்கு, 2.5 வருஷத்துக்கு போடணும்.
ம்
2.5 வருஷத்துக்கு
24 26,000 சொன்னது.
26,000 ரூபாய் சொச்சம் வருது.
வருஷ விரும்பின வருஷத்தை எவ்வளோ கடைசி எத்தனை கூட எவ்வளோ வருஷம் போடலாம்?
4 இயர்ஸ் 4 வருஷம் வரையும் போடலாம்.
4 வருஷம் குறைஞ்சது எவ்வளோ போடலாம்? 6 மாதம் 1 இயருக்கு
குறைஞ்ச 6 மாதம் இல்லை, 1 இயர். 1 இயர்ல ஸ்டார்ட் ஆகுது. 1 year, 2 years, 3 years அப்படியே போடலாம். 4 இயர்ஸ் வரையும் போடலாம். அவங்கள 2 கேரண்டர்ஸோட செய்யலாம்.
செய்யலாம்.
ஐசிஎம் அட்ரஸ் ப்ரூஃப் இருந்தால் ஓகே.
முதல் கட்டுக்கா இதெல்லாம் குறைவா இருந்தது. என்ன பதிவு காசு எல்லாம் முதல்?
ஓ, முதல் இப்போ ஒரு இந்த கொரோனாக்கு முதல், அதுக்கப்புறம் இறக்குமதி இல்லை தானே, அதுக்கு முதல் 7,500 ரூபா தான் பதிவு காசு இருந்தது எல்லாம்.
ம் இப்போ 14,000 நம்ம பிளேட்டோட 14,000 வருது.
நம்பர் பிளேட் சார்ஜ் எல்லாம். இப்போ 14,000 ரூபா வருது.
நீங்க உங்களுக்கு சொல்லுங்க.
முதல் பைக்கின் விலையும் குறைய தான் இருந்தது. 3.5 லட்சம் 4 லட்சம் தானே இருந்தது.
பைக்கின் விலையும் கூட இப்போ 7 லட்சம். ஆனால் பைக்கு இப்போ வரது குறைவு. ஏன்னா இப்போ
வரது குறைவு. இனி ரெண்டாம் மாதத்துக்கு பிறகு தான் ஜனாதிபதி சொன்ன மாதிரி வருமா வராதான்னு தெரியும்.
வருமோ வராதோ தெரியல.
ஒரு மாதிரி பைக் எடுத்தாச்சு. நீ வெளியில போயிட்டு இந்த பைக் எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு ரைடு ஒன்று போக போகிறோம். சின்னனா ரைடு ஒன்று போக போகிறோம். வருஷ தொடக்கத்தில் பைக் எடுத்தது சந்தோஷமான ஒரு விஷயம் தான். ஆனால் இனி லீஸ் கட்டுறதுன்றது ஒரு பெரிய விஷயம். சரி பார்ப்போம். பல கிட்டத்தட்ட இப்போ பைக் எடுக்கணும், சொந்தமாக ஒரு பைக் எடுக்கணுமன்றது எல்லாருக்கும் ஒரு பெரிய கனவாக இருக்கும். எங்களுக்கும் ஒரு கனவாக தான் இருந்தது ஒரு பைக் எடுக்கணுமன்றது. ஆனால் இந்த வருஷம் 2025ஆம் ஆண்டு முதலாவது நாள்லேயே அந்த முயற்சி வெற்றி அடைஞ்சிருக்கு. அந்த ஒரு கனவு நிறைவேறி இருக்கு. பாப்போம் இந்த வருஷம் எப்படி அமைய போகுதுன்னு தெரியல. பாப்போம் எப்படி இருக்குன்னு. சரி பாப்போம்.
பஸ் அவசரப்படாதீங்க, நில்லுங்க. அவசரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க. ஓகே.
இப்போ நாங்கள் பைக் எல்லாம் எடுத்துக்கொண்டு எல்லா பதிவுகள் எல்லாம் முடிஞ்ச பிறகு எங்கள் ஊருக்கு வந்துட்டோம்.
எங்க நாங்க ஆரம்பிச்சுனாங்களோ அதே கோயில்ல நிக்கிறோம் இப்ப.
விடிய இதில் தான் வந்து புது வருட வாழ்த்துக்கள்லாம் சொல்லி தொடங்கின கோயிலுக்கு முன்னால் தான் நாங்கள் வந்தீங்க. இப்போ கோயிலை கும்பிட்டுட்டு அப்படியே நிற்கிறோம். ஏன் லோஜி, இப்போ நான் பைக் எடுக்கிறத விட சரியா நான் பெருசாக எனக்கு புழுவம் இல்லை, உனக்கு சரியான புழுவம் வேண்டாம், என்ன காரணம்?
தெரியாது எனக்கு.
இப்போ நான் எனக்கு அவ்வளோ வருது புழுவம், அந்த சந்தோஷம்தான்.
அது எனக்கு ஆசைதான், எல்லாரும் மாதிரி நீங்களும் ஒரு புது நல்ல வடிவான பைக்ல போகணும்னு ஒரு ஆசை.
என்ன ஆசை? உண்மையா நேற்று நாங்கள் பைக் எடுக்க போகிறோம்னு பிளான் பண்ணல இருந்து லோஜிக்கு ஒரு ஓ நேற்று இரவு தானே, நேற்று தான் பிளான் பண்ணேன்.
நேற்றா? நேற்று பிளான் பண்ணினதா?
அதுல இருந்து கடும் புழுவம் ஆளுக்கு.
ஒரே இரவிரவா ஒரு பைக் வீடியோ தான் பார்த்து கொண்டு இருந்தது. இந்த பைக் நல்லா இருக்குது, இந்த பைக் எடுப்போம், என்ன கலர்ல எடுப்போம்.
இந்த பைக் எடுக்கிறேன். ரெண்டு பைக்கில் பிளான் பண்ணாங்க. ரெண்டு பைக் என்ன பல்சரா இதாண்டு பிளான் பண்ணாங்க. அது என்னண்டா அது?
பல்சர் வந்து இப்ப Jaffna ல ஸ்டாக் இல்லை, அதனால அதை எடுக்கல.
அப்ப ஏன் இந்த பைக் எடுக்கணும்னு வலிக்கிறீங்க?
ஆனா எனக்கு பல்சரை விட ஆரம்பத்துல இருந்தே இந்த பைக் பார்த்தோன்னே ஒரு கவர்ச்சி.
முகந்தான் வடி இல்லை.
முகம் வடிவில் அது அந்த வீடியோ ஒன்றில் பார்த்தேன் நான்.
ம் ம்
இந்த பைக் ரைடர் தானே இதுக்கு பேர்.
ம் இந்த முகம்தான் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, மற்றபடி நல்லா இருக்கு.
இது ஒரு வீடியோல பார்த்தேன் நான்.
ம்
ரைடர் நல்ல ஸ்பீடா ஒரு ஆள் ஓடிட்டு போறார், அதை பார்க்க நல்லா இருந்தது.
அது அட்டுக்கெல்லாம் போடுவாங்க.
அப்ப அதுல இருந்து இந்த பைக்ல ஒரு கண்
ஆனா சிவப்பும் கருப்பும் விட இது நல்லா இருக்குல்ல என்ன?
பிளாக் நல்லா இருக்கு. அதோட இன்னொரு கலர் இருக்கு, ஆனா அது வந்து இங்கே இல்லை, வெளி மாவட்டத்துல இருக்கு.
ம்
அந்த டார்க் பர்பிள் மாதிரி ஒரு கலர், அதுவும் நல்லா இருந்தது.
கருப்பும் அந்த ஒரு ஊதா கலரும் சேர்ந்தது அது நல்லா இருந்தது.
ம்
ஆனா தனி கருப்பும் நல்லா இருக்கு, ஒரு லுக்கா இருக்கு பார்க்கறதுக்கு என்ன.
ம்
இது வந்து இந்தியன் பைக் என்ன லோஜி, டிவிஎஸ்ன்றது இந்தியன் பைக். இப்போ பாவம் பைக்கில் என்னென்ன இருக்குன்ற.
இதில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து எல்இடி லைட்டுகள் எல்லாம் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா முன்னுக்கு இருக்கிறது எல்லாமே எல்இடி லைட். ஸ்டார்ட் பண்ண தான் தெரியும். இரவில் தான் அது புறம்பா தெரியும். அந்த முன் லைட் பார்க்கறதுக்கு ஒரு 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 ஷேப் ஒன்று இருக்கும். ஒரு மிருகத்தின முகமோ இல்லாட்டிக்கு ஏதாவது ஒரு முகம் வந்து வித்தியாசமாக இருக்கும். டவுன்ல இருந்து வலிக்கிட்டு ஒரு 20-25 கிலோமீட்டர் கிட்ட ஓடிட்டேன். டவுன்ல இருந்து வலிக்கிட்டு இடைக்கிடைக்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்து நாங்கள் கோயில், நல்ல ஒரு கோயிலுக்கெல்லாம் போய் போய் பார்த்து போய் கும்பிட்டுட்டு வந்தாங்க.
கோயிலுக்கு போயிட்டு முதல்.
கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டர் கிட்ட ஓடிட்டு தான் நல்லா சாஃப்டாக இருக்குது. பல்சர் பைக்கோட ஒப்படைக்க இது வந்து கொஞ்சம் பதிவாக தான் இருக்குது. நான் முதல் பாவிச்ச பைக்கோட ஒப்படைக்க கொஞ்சம் பதிவாக இருக்குது. மற்றபடி ஓகே, நல்லா இருக்குது. இந்த கிட்ட
ஆனா இதுலயே ஒரு பிளஸ் பாயிண்ட் இருக்கு, என்ன சொல்லுங்க அப்போ?
என்னது
அந்த ஸ்டாண்ட் தான் பைக்
எந்த ஸ்டாண்ட்? இதில் வந்து என்ன விஷயம் வந்து கேட்டிங்கன்னா, இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டு இந்த பைக் வந்து இது சைட் ஸ்டாண்ட் வந்து எடுக்காம விட்டா அது தண்டை பாட்டில் ஆஃப் ஆகிடும் இந்த பைக். சில பைக்கில் வந்து அப்படியே ஆட்டோமேட்டிக்காக தட்டு ஸ்டாண்ட்,
சேஃப்டி, ஆக்சிடென்ட் வரலாம் வராம.
ஓ இப்போ ஸ்டாண்டை தட்டாமல் அப்படியே மறந்துட்டு அப்படியே ஸ்டாண்ட் தட்டாமல் போயிடுவோம். ஆனால் இது வந்து ஸ்டாண்ட் தட்டி இருந்தால் இந்த பைக் ஸ்டார்ட் ஆகாது, அதோட ஆட்டோமேட்டிக்காக இன்ஜின் ஆஃப் ஆகிடும். அது ஒரு நல்ல விஷயம் இதில். மற்றது வந்து இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பின்னால் ஒரு சின்ன டிக்கி மாதிரி கிடக்கு. இதில் என்ன செய்யலாம் வேண்டாம், இதில் எங்களுக்கு தேவையான விஷயங்களை இதில் கொஞ்சம் வச்சு கொண்டு போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் டூல்ஸ் கிட் கிடக்கு. நாங்கள் ஒரு பைக் வாங்கிக்க அந்த பைக்குக்கு தேவையான சில என்ன சொல்கிறது, இந்த பைக்கில் கழட்டி பூட்டுறதுக்குரிய சாவிகள் செட்டுகள் இதில் கொஞ்சம் கிடக்கு. ரைட், இதுக்குள்ள கொஞ்சம் கிடக்கு. அது நல்ல விஷயம். இதில் ஒரு சின்ன இது மாதிரி தந்திருக்கிறது. நாங்கள் எங்களுக்கு தேவையான சில சாமான்களையும் இதுக்கு வச்சு கொண்டு போகலாம்.
நோ நோ நோ, அங்க கொழுவிட்டா அப்புறம்.
ரைட், மற்றது பார்த்தீங்கன்னா இது நான் முதல் பல்சர் பாவிச்சு தானே, முதல் பல்சர் பைக் ஓடி பழகினதால இது 5 கியர் இருக்கிற பைக். அதை ஓடி பழகிறதால இந்த பைக்கு கொஞ்சம் பழக்கப்படுறதுன்றது கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. டவுன் எங்களுக்குன்ற ஒரு சொந்தமாக ஒரு பைக் இருக்கேக்க அது ஒரு தனியான ஒரு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அதை ஒவ்வொருத்தர் இப்போ பைக் இருக்கிறார்கள், ஒரு வாகனத்தை வச்சிருக்கிறார்கள் தெரியும், எங்களுக்குண்டு தனித்தனியாக ஒரு வாகனம் வச்சிருக்கேக்க எப்படி இருக்குமான்னு சொல்லி அப்படி ஒரு ஒரு கனவு பைக் தான் இது. ஏன்னா முதல் முறையாக நாங்கள் எனக்குண்ட ஒரு சொந்தமாக ஒரு பைக் எடுத்திருக்கேன்னு சொன்னால் அது இதுதான். 2025ஆம் ஆண்டு முதலாவது நாள், இந்த வருடத்தினுடைய தொடக்க நாளில் அது சாத்தியமாயிருக்கு. இன்னும் இந்த வருஷத்துல நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் செய்யணும், எங்களுக்கு தேவையான நிறைய விஷயங்கள் செய்யணும். அது மாதிரி யூடியூப்ல தொடர்ந்து வீடியோ போடணும் எல்லாம் ஆசை இருக்கு. இந்த வருடம் பார்ப்போம். தொடர்ந்து இந்த வீடியோ வந்ததுக்கு பிறகு நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறது நாளைக்கு பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜனவரி மாதம் 2ஆம் தேதி இந்த வீடியோ பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல இருந்து ஒன்றை விட்ட ஒரு நாளைக்கு தொடர்ந்து வீடியோ போடணும் என்று தான் எங்களுக்கும் விருப்பம். சந்தோஷமா இருக்கு. அதை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும். நாங்கள் இப்படி ஒரு விஷயத்தை செய்திருக்கிறோம், இப்படி ஒரு விஷயத்தை வாங்கி இருக்கிறோம். இதை உங்களோட ஒரு முதல் முயற்சி தானே. அப்போ அதை உங்களோட பகிர்ந்து கொள்ளணுன்றதுக்காகத்தான் இந்த வீடியோவையே பதிவு செய்கிறோம். எங்களுக்கும் கொஞ்சம் காலத்துக்கு பிறகு தட்டி பார்க்க சந்தோஷமா இருக்கும், இப்படி ஒரு விஷயத்தை நாங்கள் செய்திருக்கிறோம். இதுல 5 கியர் இருக்கு. இது புது பைக் தானே, அப்ப இது கொஞ்சம் படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படும். ஏன்னா கொஞ்சம் ஓட ஓடத்தான் அதுவும் எங்களுக்கு ஏற்ற மாதிரி இசைவாக்கம் அடையும், நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி இசைவாக்கம் அடைஞ்சு கொள்ளலாம். ரைட், இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் ஒரு புது பைக் கொண்டு வாங்கியிருக்கோம். உண்மையாகவே சில வீடியோஸ்
எங்களுடைய 2025ஆம் ஆண்டு புது ஆரம்பம்,
புது ஆரம்பம், இது ஒரு சந்தோஷமான விஷயம். அதை விட நான் எனக்கு முதல் ஒரு பைக் ஒன்றுன்றது உண்மையாவது அவங்க அப்பா வாங்கி தந்த பைக் முதல் முறையாக. அந்த பைக்கை வந்து விற்கக்கூடாதுன்னு தான் இருந்தது. ஏன்னா அப்பா வாங்கி தந்த பைக் அது ஒரு ஒரு உணர்வோட ஒரு கலந்த ஒரு விஷயம். ஏன்னா அப்பா முதல் முதல் வாங்கி தந்தபடியே அந்த பைக்கை விற்கக்கூடாதுன்னு சொல்லி தான் யோசிச்சு கொண்டு இருந்தேன். இருந்தாலும் அதை விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக போச்சு. அதோட எங்கட வாழ்க்கையிலையும் அந்த பைக் மிக முக்கியமான ஒரு இடத்தை இருக்கக்கூடிய பைக். ஏன்னா லோஜியை நான் முதல் முறையாக கூட்டிக்கொண்டு போயக்கையோ அந்த பைக்கில் தான் லோஜியை கூட்டிக்கொண்டு போனது. அதை விட பல முக்கியமான சந்தர்ப்பங்கள் எல்லாம் எங்களோட இருந்த பைக். ஏன்னா ஒரு பைக்குன்றது ஒரு வாகனம்ன்றது எங்களோட அதை தொடர்ந்து வச்சிருந்தா அதை விற்கிறதுக்கு மனம் பெறாது. வேறு யாக்கள் அதுக்கு ஏதாவது அதை என்ன சொல்ற அந்த ஒரு பைக்கையோ ஏதாவது ஒரு வாகனத்திலேயோ கீறல் பட்டாலோ அதை சில பேர் தாங்கிக் கொள்ள மாட்டேன். ஏன்னா அதை ஒரு எங்களுடைய ஒரு கலந்த ஒரு விஷயமா போயிடும். ஏதாவது ஒரு வாகனம் வச்சிருந்தா அந்த பைக்கை விற்கக்கே எனக்கு கவலையாக தான் இருந்தது. ஆனால் ஒன்றும் செய்யலாது, அந்த பைக்கை விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக போச்சு. அதை வித்துட்டு இந்த பைக்கை எடுத்திருக்கோம். ரைட், இனி இந்த வருஷம் எல்லாருக்குமே ஒரு சிறப்பான ஒரு வருஷம் அமைய இறைவனை பிரார்த்திக்கிறோம். ரைட், எவ்வளோ அந்த வீடியோ இருக்க போது
மறக்காம Ceylon Jodi channel subscribe பண்ணுங்க.
அதோட பக்கத்தில் இருக்கிற மணியை மடிச்சு வைங்க. விட அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலிகள்லாம் சிங்கள பிரதேசம் ஒன்றுக்கு போனாங்க. அங்கே தமிழ் மக்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியான சில விஷயங்கள் சில இடங்களை பார்த்துருக்கோம், சில மக்களோடு பேசியிருக்கிறோம். அப்படியான வீடியோஸ் எல்லாம் அடுத்தடுத்த காணொலிகளில் வரும். அது எல்லாமே ரெடியாக இருக்குது. அந்த ஒரு விஷயத்தை நாங்கள் இந்த வேலையில் பகிர்ந்து கொண்டு இன்னொரு அழகான வீடியோவில் சந்திக்கிறோம். அது வரைக்கும் விடைபெறுகிறோம். பாய்.
பாய்.